குருவும் நித்திய குருவும். இன்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் குருவை பற்றியும் நித்திய குருவை பற்றியும் ஆசிரியர் குறிப்பிட்டு பேசுகின்றார். குரு என்பவர் எங்களை போன்ற மனித குலத்திலிருந்து பிறந்தவர். ஆனால் நித்திய குரு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் கடவுளிடமிருந்து கடவுளாக இந்த உலகத்திற்கு வந்தார். கடவுள் மனித உருவெடுத்து குருவானவர் என்பதை நாம் குறிப்பிட்டு பேசுகின்றோம். இந்த மனித குருவை பொறுத்தவரை அவர் மனிதராகத்தான் இருந்தார். மனிதருக்குரிய அத்தனை குணங்களும் இருக்கும். ஆனால் நித்திய குருவை பொறுத்தவரை அவர் கடவுள். ஆகவே கடவுளுக்குரிய குணங்களும் இருக்கும், மனிதருக்குரிய குணங்களும் இருக்கும். இந்த குருவை பொறுத்தவரை, மனித குருவை பொறுத்தவரை அவர் பலகீனமானவர். ஆனால் நித்திய குருவை பொறுத்தவரை அவர் பலம் வாய்ந்தவராக இருக்கின்றார். மனித குரு ஏன் பலகீனமாக இருக்கிறார் தெரியுமா? அவர் மனிதராக பிறந்ததால் பலகீனமாக இருக்கின்றார். ஏனென்று கேட்டால் அவர் ஆதாம் ஏவாள் ஆகியோரின் பாவ வழியிலிருந்து பிறந்தவர். ஆகவே அவர் பலகீனமாக இருக்கின்றார். அதுவே நித்திய குருவாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை அவர் பலம் வாய்ந்தவர். ஏன் என்று கேட்டால் அவர் கடவுளிடமிருந்து வந்தவர் அல்லது கடவுளாகவே இருப்பதால் அவரிடம் பாவம் என்பதே இல்லை. பாவம் இல்லாத ஒரு காரணத்தால் அவர் பலம் வாய்ந்தவராக இருக்கின்றார். இந்த மனித குருவை பொறுத்தவரை அவர் பலகீனமானவராக இருப்பதால் தன்னை பலமாக்கிக் கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவேதான் குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை அவர் சென்று பாவ சங்கீர்த்தனம் அல்லது ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று தன் பாவமெல்லாம் கழுவி தன்னை பலப்படுத்திக் கொள்கின்றார். ஆனால் நித்திய குருவை பொறுத்தவரை அவரிடம் பாவமே இல்லையே. ஆகவே அவர் ஒப்புரவு அருட்சாதனம் பெற வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நித்திய குருவானவரிடமிருந்து பாவ அறிக்கையை அல்லது பாவத்திலிருந்து விடுதலையை இந்த குருவானவர் பெற்றுக்கொள்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த பலகீனமான குருவைத்தான் பலம் வாய்ந்த குருவாகிய இயேசு கிறிஸ்து அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து பார்த்து நாங்களும் அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும். மக்களாகிய நீங்களும் நாங்கள் பலத்தோடு செயல்பட வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கவும் வேண்டுகின்றோம்.